அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம சேனலோட லோகோ, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம சேனலில் நடைபெறக்கூடிய விஷயங்கள் இந்த டிஸ்க்ளைமர் பிரகாரம் தான் நடந்துகிட்ருக்கு. இது கேரளா மாநிலத்துக்கு மட்டும் தான் அந்த கணிப்புகளும் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். அதற்கு பிறகு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த இடத்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதற்குண்டான பெல் ஐக்கனை டச் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? நம்ம கேரளா லாட்ரி புக்கிங் செய்ய விருப்பம் உள்ள நண்பர்கள் இந்த 8428567212 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் புக்கிங் கொடுக்கலாம், சரிங்களா? நம்பகத்தன்மையான நல்ல நண்பராக இருக்கிறதுனால நம்மளோட சேனலில் இவரோட நம்பர் நான் தரேன். உங்களோட புக்கிங்க்கு எந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தேவைப்படுதோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு புக்கிங் டீட்டெயில்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? விருப்பப்பட்ட நண்பர்கள் மட்டும் இணைந்து கொள்ள ஆசைப்படுறாங்க, சரிங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். அதற்கப்புறம் இன்றைக்கான கணிப்புகளை பார்க்கலாம்.
அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 3/10/2024 karunya plus draw number 541. ஓகேங்களா? இந்த ட்ராவுக்கான ஒரு சூப்பரான பேட்டர்ன் பார்க்க போகிறோம். நமக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரம்மி நம்பரில் கண்டிப்பாக வின்னிங் இருக்குது அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். 1ஆம் தேதி வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக அதில் நான் கொடுக்கப்பட்ட அந்த 10 நம்பர் ரம்மி நம்பரில் இந்த மாதம் 3 ரம்மி நம்பர் ரிசல்ட்டில் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது என்னோடய கணிப்பு தான், சரிங்களா? அதனால் இந்த வீடியோவை வந்து பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுமே இந்த இடத்த தயவுசெய்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இதுதான் அந்த ரம்மி நம்பர். இந்த 10 ரம்மி நம்பர் தான் மேக்ஸிமம் இந்த மாதத்தில் 2 ரிசல்ட்டு, அதிலேருந்து 3 ரிசல்ட்டு கூட கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ரம்மி நம்பரில் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நம்ம சொல்லி போன மாதம் 3 ரிசல்ட் வந்து அந்த மாதிரி வந்திருக்கு. கடைசி ரிசல்ட்டு கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7 8 9 அப்படிங்கிற ஒரு ட்ரா நம்பர் தொடங்குறது. அந்த ட்ரா நம்பரில் நம்ம வந்து அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வின்வின்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த ரம்மி நம்பருக்கான ஒரு ரிசல்ட் வரும்னு எதிர்பார்த்தோம். அன்னைக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா சைபர் 43. ஓகேங்களா? சைபருக்கு 5 அப்படின்னு இருந்ததுன்னா 543ன்னு சொல்லிட்டு இந்த மூணாவதாக இருக்கக்கூடிய நாலாவதாக இருக்கக்கூடிய இந்த 3 4 5 வந்து பாக்ஸில் வின்னிங் வந்திருக்கலாம். பட் இந்த ரம்மி நம்பரில் வந்து அன்றைக்கி சைபருக்கு ஏ போர்டில் வந்து சைபருக்கு 5ன்னு இருந்திருந்தால் இந்த நம்பர் வின்னிங் வந்திருக்கும், சரிங்களா? அதனால் இந்த சைபர் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு நம்ம இந்த பவர் கான்செப்ட்டுக்கு போக வேண்டாம். அதனால் இந்த இடத்த தயவுசெய்து அனைவருமே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேற்றையோட ட்ரா நம்பர் அதாவது பார்த்திங்கன்னா 2ஆம் தேதி வந்து அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி முன்னிட்டு வந்து கேரளா குழுக்கள் இல்லாதனால 3ஆம் தேதி வந்து ட்ரா நடக்குது. ஆனால் 1ஆம் தேதி ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா ரம்மி நம்பர் தான் ட்ரா நம்பராக இருக்கிறதுனால 2ஆம் தேதி நேற்று வந்து பார்த்திங்கன்னா லீவுங்கிறதுனால 3ஆம் தேதி இன்றைக்கி ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரம்மி நம்பர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த 2016 அப்படிங்கிற ஸ்பெஷலான சார்ட்டில் ஒரு சூப்பரான பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் முந்த நாள், அதாவது 30/9/2024 வந்து பார்த்திங்கன்னா கடைசி நாள் ரிசல்ட்டில் 2253 அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய 4 நம்பரில் 4 டிஜிட்டாக கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது என்னோடய கணிப்பாக நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? அதற்கு பிறகு இந்த இடத்துல 1ஆம் தேதி ரிசல்ட் எங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவம்பரில். ஓகேங்களா? டிசம்பர்லேருந்து நவம்பரில் மேலே போகும்போது 5304 அப்படிங்கிற ப்ளூ கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய நம்பரு 5043 அப்படிங்கிற ரிசல்ட்டாக கொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? ஒருவேளை டிசம்பர், நவம்பர், அக்டோபர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதங்களில் வந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் இந்த இடத்துல வரக்கூடிய இந்த 6132 அப்படிங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு வின்னிங் நம்பராக இருக்கணும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் இந்த டிசம்பர்லேயே ஒரு வேளை அந்த ரிசல்ட் வந்து டவுனில் இறங்குனுச்சுன்னா, இந்த க்ளூ பிரகாரம் பார்த்திங்கன்னா அந்த டவுனில் இறங்குனதுன்னா 1644 அப்படிங்கிற நம்பர் ஆல்ரெடி நம்ம ஃபாலோப்பில் கொடுத்த 6144ங்கிற நம்பர் வின்னிங் வருமா அப்படிங்கிற ஒரு நல்ல பேட்டர்னை தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய க்ளூ நம்பர்லாம் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2253 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 30ஆம் தேதி செப்டம்பர் மாதம் வந்த ரிசல்ட்டுக்கு டாப் க்ளூவில் 0, 1ஆம் தேதி வந்த ரிசல்ட்டுக்கு 5043 அப்படிங்கிற ரிசல்ட்டுக்கு டாப் க்ளூ 9. ஒருவேளை டிசம்பர், நவம்பர், அக்டோபர்னு சொல்லிட்டு 098ங்கிற டாப் க்ளூவில் இந்த பாட்டம் இந்த இடங்கள் வந்து பயணிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் இந்த க்ளூ நம்பர் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 0க்கு 9, 9லேருந்து 8 அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டர்னில் ஒரு ரம்மி நம்பரில் இந்த பேட்டர்ன் வந்து க்ளோஸ் ஆகுமா டாப் க்ளூவில் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். சரிங்களா? இல்லைன்னா 0 9 அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8ன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல. ஓகேங்களா? 0 9 8ங்கிறதும் ரம்மி நம்பர். இந்த ரம்மி நம்பர் டாப் க்ளூ வந்து இந்த இடத்துல மேட்சிங் ஆனிச்சுன்னா இந்த 61 சாரி இந்த 16 44 அப்படிங்கிற நம்பர் பாக்ஸில் வருமா அப்படிங்கிறத தான் நம்ம கணிப்பை பார்க்குறோம். முடிஞ்சவங்க பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா அந்த 144ஐ ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதத்தில் ஒரு வின்னிங் கண்டிப்பாக இருக்கும். 13 டோக்கன் 12 டோக்கன் கம்மியான பட்ஜெட்டில் வந்து இருக்கும். அதில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதனால் இதில் பாட்டம் க்ளூ என்னன்னு பார்க்கலாம். 30ஆம் தேதி வந்த ரிசல்ட்டு, 30 செப்டம்பரில் வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 508 பாட்டம் க்ளூ அப்படிங்கிற செட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எதிர்பார்க்கக்கூடிய இந்த 3/10/2024 பாட்டம் க்ளூ வந்து 608 இருக்கலாம். ஒருவேளை இந்த இடங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு க்ளூவில் மேட்சிங் ஆகலாம். ஓகேங்களா? 1ஆம் தேதி ரிசல்ட்டு சென்டராக வச்சுட்டு இந்த இடங்கள் வந்து 508க்கு 608ன்னு சொல்லிட்டு 30ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதிக்கு ரிசல்ட்டுகள் இந்த மாதிரியான பாட்டம் க்ளூவில் மேட்சிங் ஆகி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னு சொல்கிறேன்னா இந்த இடத்துல டாப் க்ளூ வந்து 0 அப்படின்னு இருக்குது, இந்த இடத்துல 8 அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒருவேளை இரட்டைப்படை எண்களில் வந்து இந்த இடங்கள் க்ளோஸ் ஆகலாம் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். இதில் இருக்கக்கூடிய இந்த 6132 அப்படிங்கிறது ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு எண்ணாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் அந்த எண்கள் என்னென்ன வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த நம்பரில் 1362, 1 3162 3126 6132 6321 அப்படிங்கிற நம்பர் வந்து நான் கொடுக்குறேன். இது ஒரே நம்பர் தான். என்னோடய கணக்கில் இந்த ஒரு 5 நம்பராக நான் டைவெர்ட் பண்ணி எழுதியிருக்கேன். ஓகேங்களா? என்னோடய ஸ்ட்ராட்டஜி மெத்தடில் வந்து இந்த 5 நம்பராக நான் எழுதியிருக்கேன். இதை நோட் பண்ணி பாருங்கள். அதிகபட்ச நம்பர் இல்லை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா 098ன்னு சொல்லிட்டு முடியுமா அப்படின்னு சொல்லி 1644 மென்ஷன் பண்ணுறோம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11446ன்னு வரலாம், அல்லது 6144ஆக வரலாம். சரிங்களா? இந்த பேட்டர்ன் நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதே பேட்டர்னில் இன்னொரு பேட்டர்னும் இருக்குது. அந்த பேட்டர்ன் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த இடத்த நல்லா நோட் பண்ணுங்கள். அந்த 0ங்கிற இடத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா 30ஆம் தேதி செப்டம்பரோட ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? 30 செப்டம்பரோட ரிசல்ட் இருக்குது. அதுக்கு அப்படியே ஒரே ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கி பார்த்தீங்கன்னா 3540ன்னு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் தேதி ரிசல்ட்டில் 5043 அப்படின்னு ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த இடங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு 30ஆம் தேதி ரிசல்ட்டில் 0வாக இருந்திருக்கலாம் டாப் க்ளூ. 1ஆம் தேதி ரிசல்ட்டில் 1 அப்படிங்கிறது இருந்திருக்கலாம். ஒருவேளை இந்த இடத்துல இருக்கக்கூடிய 2 அப்படிங்கிற நம்பர் வந்து டாப் க்ளூவாக வச்சு இந்த இடங்களில் வரக்கூடிய 3037 அப்படிங்கிற எண்கள் ரிசல்ட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த பேட்டர்னுமே நல்லா இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இதுவுமே ரம்மி நம்பர் தான். டாப் க்ளூவில் 012 அப்படிங்கிற நம்பராக வருது. சரிங்களா? அதனால் இந்த இடங்களில் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டோம். அதற்கு பிறகு இந்த 012 டாப் க்ளூ பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டெப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடங்களில் 0க்கு டாப் டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா 2253 இருக்கும் 30ஆம் தேதி ரிசல்ட்டு. 1ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு கீழாக. சரிங்களா? ஒரே ஸ்டெப்பு கீழே வந்து 3540ன்னு இருக்கக்கூடிய எண்கள் வந்து 5043 ரிசல்ட் வந்துச்சு. அப்படியே ஒரு ஸ்டெப்பு டவுனில் இறங்குனுச்சுன்னா ஓகேங்களா, அப்போ 4751 அப்படின்னு ஒரு நம்பர் வருது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி டாப் க்ளூ வந்து மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0 1 9. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபேன்சி நம்பரான ரம்மி நம்பரை தான் க்ளூ வருது. அப்போ ரம்மி நம்பரில் ஏதோ ஒரு ரிசல்ட்டுகள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் நிறைய பேட்டர்ன்களில் கிடைக்கிது. அந்த ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம். இதில் கிடைக்கக்கூடிய எண்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? இந்த பேட்டர்னில் நம்ம வந்து 2 பாட்டம் க்ளூ டாப் க்ளூ பார்த்தோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கவனித்து பார்த்தீங்கன்னா 0 1 2ன்னு முடியுமா அப்படின்னு பார்க்குறோம். அப்போ 2ன்னு முடிஞ்சுச்சுன்னா 3037. ஓகேங்களா? இந்த எண்களில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதி போடுறேன். 3307 ஆக வரலாம், அல்லது 4175 ஆக வரலாம். ஓகேங்களா? அப்போ இந்த 144 175 6132 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இந்த நம்பர்கள் முடிஞ்சவங்க பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த 3162 ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. 6132மே தெரியுது. ஓகேங்களா? ஆனால் இந்த எண்கள் வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ட்ரை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இன்றைக்கி நான் ஸ்பெஷலாக ஆல் போர்டு என்ன கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 62 26. ஓகேங்களா? இந்த 62 26 நீ கேமுக்குள்ளே வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அதனால் இந்த இடங்களில் இருக்கக்கூடிய எண்களை நீங்கள் 61 62 26 அப்படிங்கிற நம்பரை 3 டிஜிட்டுக்குள்ளே மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க 1362 அப்படிங்கிற நம்பரில் நீங்கள் 1362 அப்படிங்கிற நம்பரில் வந்து 362 பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைனா 162 பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இதை தான் நான் வந்து ஈஸியாக சொல்கிறேன். இந்த நம்பரில் இன்றைக்கி கேமில் கண்டிப்பாக இந்த 62 26 நம்பர் கேமுக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஆல் போர்டாக ட்ரை பண்ணுறவங்க 62 26ங்கிறத மினிமம் ஒரு 5 செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய இன்னொரு இம்பார்ட்டண்டான எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 5174. ஓகேங்களா? இந்த 5174 இந்த மாதத்தில் 177 4 அப்படிங்கிற ஒரு கண்டிப்பாக ஒரு 3 டிஜிட் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். 1 தொடங்கும் பொழுது இந்த 174 கேமுக்குள்ளே வரலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் அந்த 5174ங்க நம்பரை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அனைவருக்கும் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு விடியலை தரும் இந்த சார்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வின்னிங்கை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.